கன்னிராசி அன்பர்களே, தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சினைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியவர்களின் ஆலோசனை அவசியம். நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும். அவ்வப்போது மனதில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் கனிவான அணுகுமுறை அவசியம்.
சவாலாக தெரிந்த சில வேலைகள் சாதாரணமாக முடியும். பிள்ளைகளால் அந்தஸ்து உயரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள்.
உங்கள் உடல்நலம் இன்று சரியாக இல்லாமல் போவதால் வேலையில் கவனம் செலுத்துவது கஷ்டமாக இருக்கும். பொருளாதார பக்கம் வலுப்பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒரு நபருக்கு கடன் கொடுத்திருந்தால் இன்று நீங்கள் அந்த பணத்தை திரும்பப் பெறுவீர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். காதல் விவகாரத்தில் அடிமையைப் போல இருக்காதீர்கள். இன்று வேலையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலக கூட்டத்தில் எங்கேயாவது தொலைந்துவிட்டதாக நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் ஆளுமையை மதிப்பிடுங்கள். உங்கள் துணையிடம் வேறொருவர் அதிக அக்கறை எடுக்கக்கூடும். ஆனால் இறுதியாக அவர்களுக்குள் தவறாக எந்த விஷயமும் இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
உத்திரம் 2, 3, 4 இன்று மாலை வரை வேலை லாபமாகும். அதன் பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எச்சரிக்கை அவசியம். அஸ்தம் வியாபாரம் முன்னேற்றமடையும். வரவேண்டிய பணம் வரும். சித்திரை 1, 2 தொழிலில் எதிர்பார்த்த வருவாயை அடைவீர். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும்.